அன்பு தோழமைகள் அனைவருக்கும் வண்ணத்தமிழின் அன்பான வணக்கங்கள். இந்த வாரம் வீக்கெண்ட்ல நம்ம எங்க போயிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா, சிங்கார chennaiக்குத்தான் ஒரு பயணம் மேற்கொள்றோம். chennaiயில ஒரு நிகழ்ச்சி இருந்தது. அந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குறதுக்காக போயிட்டு இருக்கோம். வெள்ளிக்கிழமை இரவு கோயம்புத்தூர்ல இருந்து ட்ரெயின் ஏறணும். சனிக்கிழமை அதிகாலையிலேயே நம்ம chennaiக்கு போய் ரீச் ஆயிட்டோம். ரொம்ப அருமையான ஒரு ரயில் பயணம், ஆஹ் ரொம்ப இனிமையா இருந்தது. ஆக்சுவலி நிகழ்ச்சி பாத்தீங்கன்னா சனிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு தான் இருந்தது. சரி, காலையில இருந்து ஆறு மணி வரைக்கும் சும்மாவே இருக்குமே, அதனால திடீர்னு ஒரு ப்ரோக்ராம வந்து ஃபிக்ஸ் பண்ணோம், ஏதாவது ஒரு கோயிலுக்கு போயிட்டு வரலான்னு. அப்படி பார்க்கும்போது நம்ம chennaiக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய kanjipuram ஆஹ் egambareshwar கோயிலை பார்க்கணுன்றது ரொம்ப நாள் ஆசை. சிங்கார chennai நம்மளை அன்போடு வரவேற்றது. நம்ம புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து அப்படியே kanjipuram புறப்பட்டோம். சரியா ஒரு ஒன்பது மணிக்கெல்லாம் இங்க இருந்து நாங்க ரெஃப்ரெஷ் ஆயிட்டு, அங்க ரயில்வே ஸ்டேஷன்லயே இருக்கு பாத்தீங்களா ஒரு வெயிட்டிங் ஹால் மேல, அங்கேயே நம்ம ரெஃப்ரெஷ் ஆயிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. நம்ம கூகுள்ல சர்ச் பண்ணும்போது ஒரு ஒரு மணி நேரம் தான் கார் பயணம் வந்து காட்டிச்சு. ஆனா எப்பயுமே டிராபிக்கு நம்ம chennaiக்கு என்ன பஞ்சமா, கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. ஒன்பது மணிக்கு நம்ம பயணத்தை தொடர்ந்தோம். ஆஹ் சரியாக பதினோரு மணிக்கு தான் நம்ம kanjipuram போய் ரீச் ஆனோம். chennaiயை மட்டும் நீங்க எத்தனை முறை சுத்தி பார்த்தாலும் சலிக்கவே சலிக்காதுங்க. அப்படிப்பட்ட ஒரு பெருமை மிகுந்ததுதான் chennai. நம்ம எப்பயுமே travel பண்ணணும். அந்த travel பண்றது எப்படி பண்ணணும் அப்படின்னா, நமக்கு பிடிச்சவங்களோட, நமக்கு இணக்கமானவங்களோடு travel பண்ணும்போது அந்த travel அனுபவம் உண்மையாவே ரொம்ப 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 சிறப்பா இருக்கும். அந்த வகையில இந்த வாரம் நம்ம கூட travel பண்றது எப்பயுமே உயிரை வாங்கிக்கிட்டே இருக்கக்கூடிய என்னுடைய அண்ணன் கூட தான் இந்த travel வந்து நடக்குது. இது ஒரு புதுவிதமான அனுபவம். அண்ணா தான் கார் ஓட்டிட்டு போறாங்க. ரெண்டு மணி நேரம் கழிச்சு நம்ம kanjipuramத்தை ரீச் பண்ணிட்டோம். இந்த காஞ்சியில தான் நம்ம பேரறிஞர் அண்ணா வந்து பிறந்தாரு. ஆஹ் உள்ள போகும்போது எதை சொல்லுவாங்களா, அப்படியே ஸ்லாகிக்குது அப்படின்னு. அது மாதிரி பேரறிஞர் அண்ணா பிறந்த மண்ணு அப்படிங்கும்போது எனக்கு கொஞ்சம் ஸ்லாகிக்கதான் செஞ்சது. இது ஒரு நல்ல பெரிய பாலமா இருக்கு. அந்த பாலத்துல இருந்து பார்த்தாலே அந்த நம்ம கட்சி ஏகம்பரர் கோயில் வந்து தெரியுதுங்க. kanjipuramத்துக்குள்ள நீங்க என்ட்ரு ஆனோடனே நிறைய பழமையான கோயில்கள், ரொம்ப வருஷம் இருக்கக்கூடிய பழமையான கோயில்களை நீங்க அந்த வீதி தோறுமே நீங்க வந்து பார்க்கலாம். ஆஹ் இந்த ஏகம்பரநாதன் கோயில் வந்து பாத்தீங்கன்னா பஞ்சபூதங்கள்ல இது வந்து முதல் தலம். அதாவது மண்ணுக்குரிய தலமாக இது வந்து பார்க்கப்படுகிறது. முக்தி தலங்கள்ல இது முதன்மை தலமாகவும் பார்க்கப்படுகிறது. முக்திக்குண்டான முதல் தலத்துக்கு வந்து பாக்குறது அப்படின்றது எவ்வளவு பெரிய சிறப்பான விஷயம். sivan ஐ பொறுத்த வரைக்கும் எப்பயுமே சொல்லுவாங்க, அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏதோ ஒரு ஜென்மத்துல நம்ம செஞ்ச புண்ணியம் இந்த மண்ணை வந்து மிதிக்கிறதுக்கான பாக்கியம் நமக்கு கிடைச்சிருக்கு இந்த வாரம். அதனால சிவபெருமான் மீது பேரன்பு கொண்டு இந்த கோயிலுக்குள்ள நம்ம போறோம். வந்தாச்சுங்க, நம்ம கோயிலுடைய முன்பிரகாரத்துக்கு வந்தாச்சு. இங்க ஒரு முன்னாடி ஒரு மண்டபம் இருக்கு, அங்கேயே கார் பார்க்கிங்கும் இருக்கு.
ஆஹ் அங்க வாகனங்களை எல்லாத்தையுமே நிப்பாட்டிட்டு நம்ம வந்து கோயிலுக்குள்ள போகலாம். இப்ப நீங்க பாக்குறது கோயிலினுடைய தெற்கு கோபுரம். ஏதோ வேலைப்பாடுகள் நடந்துகிட்டு இருக்கு, கும்பாபிஷேகம் வைக்க போறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதற்கான பெயிண்டிங் ஒர்க் எல்லாம் வந்து துரித பணிகள் எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. ஆஹ் அதனால நம்ம தெற்கு வாயிலின் வழியாக நேரடியா உள்ள போக முடியாது. இப்ப நம்ம வந்த காரை அப்படியே பார்க்கிங் போட்டுட்டு நம்மள மாதிரி எத்தனை பேர் பாருங்க. மணி பதினொன்னு ஆயிடுச்சு. இப்ப நமக்கு பன்னெண்டு பன்னெண்டரைக்கெல்லாம் நடை சாத்திடுவாங்க. அதனால காலகாலத்துல உள்ள போய் பார்க்கணும். முடிஞ்சா பக்கத்துலதான் kamachiamman கோயிலும் இருக்கு, ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்துல. அவங்களையும் பார்க்கலாம் அப்படின்னு முயற்சி செய்யறோம். பார்க்கலாம், பார்க்க முடியுமான்னு. இதுதான் அந்த கோபுரத்தினுடைய முழுமையான தோற்றம். நம்ம அப்படியே கோபுரத்தை நெருங்கி போறோம். அதுல பாத்தீங்கன்னா வித்தியாசமா இந்த கோயிலினுடைய முன்ப முன்பக்கத்துல ரெண்டு சின்ன கோயில் இருக்கு பாருங்களேன். இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒண்ணு வந்து முருகனுக்கு உண்டான சன்னதி, இன்னொன்னு இடது பக்கத்துல இருக்கக்கூடியது விநாயகருக்கு உண்டான சன்னதி. ஆஹ் sivan வந்து பாத்தீங்கன்னா தன்னோட பிள்ளைகளான முருகனுக்கும் விநாயகருக்கும் எல்லா எல்லாருக்குமே துவாபாரகர்கள் வந்து வச்சிருப்பாங்க இல்லையா? இந்த கோயில்ல பாத்தீங்கன்னா தன்னோட மகன்கள் கிட்ட ரெண்டு பேர்கிட்டயும் அனுமதி வாங்கிட்டு உள்ள வாங்கப்பா அப்படின்ற மாதிரி ரெண்டு சன்னதி அமைஞ்சிருக்கு. ஐ குதிரை வண்டி, ரொம்ப வருஷம் ஆச்சுங்க இந்த மாதிரி பூட்டிய குதிரை வண்டிகள் எல்லாம் பார்த்து. இப்போ தெற்கு கோபுரத்துக்கு பக்கத்துல ஒரு சின்ன வழித்தடம் மாதிரி இருக்கு. இதன் வழியாகத்தான் போறது மாதிரி இருக்குங்க. இங்க வெளியில பாத்தீங்கன்னா பெரிய அளவுல கடைகள் இல்ல, நமக்கு தேவையான தேவையானதை வாங்குற அளவுக்கு சின்ன சின்ன கடைகள் இருக்கு. இப்ப நம்ம தெற்கு கோபுரத்தின் வழியாக, அதுக்கு அதாவது அதுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பாதை வழியாகத்தான் நம்ம உள் நுழையிறோம். இந்த தெற்கு கோபுரம் பாத்தீங்கன்னா கோயிலுக்கு பொதுவாவே நான்கு கோபுரங்கள் இருக்குங்க. கோயில் வந்து கிழக்கு பக்கமா அமைஞ்சிருக்கு. இது தெற்கு கோபுரம். இங்க பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் முப்பத்தி ஒண்ணு ரெண்டாயிரத்தி ஆறாவது வருஷம் பாத்தீங்கன்னா இங்க கும்பாபிஷேகம் குடமுழுக்கு நடத்திருக்காங்க. அதுக்கப்புறம் இப்பதான் அந்த திருப்பணிகள் வந்து நடந்துட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கிறாங்க. இது பாத்தீங்கன்னா அந்த அஹ் கோபுரத்துக்கு உள்ள போற வழி. நம்ம இது வழியா செப்பல் எல்லாமே அங்க மிதியடிகள் வச்சிருக்காங்க. எப்பயும் போல நம்ம மக்கள் கண்டேத்தமா அப்படியே போட்டுட்டு போறாங்க. நடை திறக்கும் நேரம் பாத்தீங்கன்னா காலையில ஆறு டு பன்னெண்டரை, அதே மாதிரி மாலை நாலு டு இரவு எட்டரை வரைக்கும் வந்து நடை திறந்திருக்கும் அப்படின்னு அஹ் கொடுத்திருக்காங்க. இப்ப நம்ம கோயில் பிரகாரத்துக்கு உள்ள வந்துட்டோம். இதுதாங்க அந்த கோயில். தெற்கு கோபுரத்தின் வழியாக வந்திருக்கோம். ஆஹ் இந்த கோயிலினுடைய வரலாறு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இது பஞ்சபூத தலங்கள்ல இது முதன்மை தலம். அதாவது மண்ணுக்கு உண்டான தலம் தான். ஒவ்வொரு கோயில் உருவாக்குறதுக்கும் ஒவ்வொரு வரலாறு சொல்லுவாங்க பாத்தீங்களா? அது மாதிரி இந்த கோயிலுக்கும் ஒரு வரலாறு உண்டு. நான்கு கோபுரத்துல இந்த தெற்கு கோபுரம் தாங்க ரொம்ப உயரமானது, பதினோரு அடுக்குகளை வந்து கொண்டது. இத நம்ம விஜயநகர பேரரசு மன்னர் தான் கட்டியிருக்காரு. பாத்தீங்கன்னா இது பல்லவர்கள் காலத்திலிருந்து இருக்கக்கூடிய ஒரு கோயில். ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா வெறும் எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடிதான் கட்டப்பட்ட கோயில்னு சொல்றாங்க. சில சில ஆய்வாளர்கள் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறு வருடங்களுக்கு முன்னாடி இருந்து இருக்குன்னு சொல்றாங்க. இது கோயிலுக்குள்ள வந்துட்டோம். கோயிலினுடைய கொடிமரம் பாத்தீங்கன்னா அவ்வளவு பழமையான கொடிமரமா இருக்கு. நல்ல பழசா இருக்கு. கொடிமரத்துக்கு வந்து மிகப்பெரிய சக்தி இருக்கு. அதுக்கு முன்னாடி நம்ம வேண்டுனது எல்லாமே கிடைக்கும் அப்படின்றது ஐதீகம். இங்க இருக்கக்கூடிய நந்தியினுடைய உருவ சிலை வந்து மூடப்பட்டிருக்கு. ஏன் அப்படின்னா கோயிலுக்கு இப்போ திருப்பணிகள் வந்து நடத்திட்டு இருக்காங்க. அதனால அங்கங்க கட்டுமான பணிகள், வெள்ளை அடிக்கிற பணிகள், அப்புறம் மற்ற துரித பணிகள் எல்லாமே நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஆஹ் நம்ம வந்த நேரம் பாத்தீங்கன்னா அதிகமான கூட்டம் இல்ல. அதனால கடவுளை ரொம்ப பொறுமையா ஆஹ் ரொம்ப மனசுக்கு பிடிச்சது மாதிரி நிறைவா சாமியை வந்து நம்ம கும்பிட முடியுது. பாத்தீங்கன்னா எல்லாமே கல்கட்டடங்க. வந்துட்டோங்க அருள்மிகு ஏகம்பரநாதர் திருக்கோயில் பாத்துட்டோங்க. இப்ப பாத்தீங்கன்னா கோயிலுக்குள்ள போகும்போது எப்பயும் போல அஹ் துவாபாரகர்கள் இடது பக்கம் வலது பக்கத்துல வந்து இருக்காங்க. இந்த கோயிலினுடைய வலது பக்கத்துல பாத்தீங்கன்னா ஒரு சிலை நிறுவப்பட்டிருக்கு. அது யாரா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க? பொதுவா விநாயகர் சிலை வச்சிருப்பாங்க. ஆனா இங்க கரிகால சோழனுடைய சிலை வந்து நிறுவப்பட்டிருக்காங்கங்க. ஏன்னா இந்த கோயில் வந்து பல்லவர்கள் காலத்துல கட்டப்பட்ட கோயில். அதுக்கு பின்னாடி வந்த சோழர்களாகட்டும், விஜயநகர பேரரசாகட்டும், அதுக்கு பின்னாடி இருந்த ஜமீன்தார்கள் முதற்கொண்டு இந்த கோயிலுக்கு நிறைய நன்கொடைகள் வந்து பண்ணியிருக்காங்க. நிறைய சீரமைப்பு செஞ்சிருக்காங்க. ஆஹ் இன்னைக்கு வரைக்கும் இந்த கோயில் வந்து நாற்பது ஏக்கர் பரப்பளவுல வந்து நல்லா பறந்து விரிஞ்சு இருக்கு. அதுக்கு நிறைய ஆன்மீக பெரியவங்க எல்லாருமே உதவி பண்ணிருக்காங்க. மன்னர்கள்ல இருந்து ஜமீன்தார்கள் வரைக்கும் நிறைய உதவி பண்ணிருக்காங்க. இப்ப நம்ம கோயிலுக்கு உள்ள போய்கிட்டே இருக்கோம். உம் கட்டுமான பணிகள் நடந்துட்டு இருக்கிறதுனால சரியா பிரிச்சு விட்டுருக்காங்க. இது என்னடா லைட் எரிஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது இந்த கோயிலுக்கு குடமுழுக்கு பண்ணுவதற்கான தேவையான ஏற்பாடுகளை எல்லாமே அங்க பண்ணிட்டு இருக்காங்க. அதையும் பார்த்துட்டு இடது பக்கமா நம்ம வந்து போறோங்க. அஹ் கோயிலுடைய கருவறைக்கு போறதுக்கு இடது பக்கமா போயிட்டு அங்க நிறைய மண்டபங்கள் இருக்கு. ஆயிரம் கால் மண்டபம் இருக்கு. இதுவும் விஜயநகர பேரரசால் உருவாக்கப்பட்ட மண்டபம் தான். இங்க மும்மூர்த்திகளால் வணங்கப்பட்ட மூன்று லிங்கங்கள் வந்து இங்க இருக்குங்க. இங்க கருவறையில இருக்கக்கூடிய லிங்கம் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பானது. இதுக்கு அபிஷேகம் நடத்த மாட்டாங்க. ஏன்னா இது kamachi அம்மனால் அவங்களுடைய திருக்கரங்களால் மண்ணால் செய்யப்பட்ட லிங்கம். அதனால இங்க அபிஷேகம் நடக்காது கருவறையில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு. அதற்கு பதிலா இங்க ஆவுடை லிங்கம்னு தனியா வச்சிருப்பாங்க. அங்க இறைவனுக்கு தேவையான அபிஷேகங்கள் எல்லாம் நடக்கும். இது பாத்தீங்கன்னா mavadi க்கு செல்லும் வழி. அதாவது இந்த கோயிலினுடைய தல விருட்சம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு maamaram. இந்த மாமரத்துக்கு ஒரு சுவாரஸ்யமான கதை இருக்குங்க. அது என்னன்னா, ஒரு காலத்துல கைலாயத்துல சிவபெருமான் உட்கார்ந்திருக்காரு. அவருடைய மனைவி பார்வதி விளையாட்டுத்தனமா sivan உடைய கண்களை போய் பொத்திருக்காங்க. அதனால இந்த உலகமே இருட்டாயிருக்கு. அந்த உலகத்தை இருட்டிலிருந்து காப்பாத்தணும் அப்படின்றதுக்காக சிவபெருமான் தன்னுடைய நெற்றி கண்ணை திறந்திருக்காரு. இப்படி பண்ணக்கூடாது இல்லையா, இப்படி தவறு பண்ணிட்டியே, இந்த தவறுக்கான தண்டனையா நீ போய் பூமியில போய் பிறந்து எனக்காக தவம் செஞ்சு அதுக்கப்புறம் என்னை வந்து சேரு அப்படின்னு சொல்லிட்டு பார்வதியை துரத்தி விட்டுறாங்க.
பார்வதியும் வேற வழி இல்லாம kanjipuram த்துக்கு வர்றாங்க. இங்க கம்பே அப்படின்ற ஒரு நதி இருக்கு. அது இப்ப இருக்கிற தமிழகத்தினுடைய பாலாறு நதி. அந்த நதிக்கரையில ஒரு maamaram இருந்திருக்கு. இந்த மாமரத்துக்கு அடியில அந்த நதியில இருக்கக்கூடிய மணல்கள் எல்லாம் ஒண்ணு திரட்டி அவங்க ஒரு லிங்கமா செஞ்சு அந்த லிங்கத்தை சிவபெருமானையா நினைச்சு kamachi அம்மன் வந்து பூஜை பண்ணியிருக்காங்க. சிவபெருமான் காமாட்சியை சோதிக்கிறதுக்காக கம்பே நதியில ஒரு பெரிய வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தியிருக்காங்க. இத பார்த்த kamachi அம்மன் பயந்து போய் எங்க சிவலிங்கம் கரைஞ்சிருமோ அப்படின்ற பயத்துல அந்த லிங்கத்தை அப்படியே தாவி அணைச்சிருக்காங்க. அப்படி அணைக்கும் போது அவங்க கையில இருந்த வளையல்களும் அவங்களுடைய மார்பகங்களும், அது மணலால் செஞ்ச லிங்கம் இல்லையா, அப்படியே அந்த லிங்கத்துல பதிஞ்சிருக்கு. அவங்களுடைய மார்பகங்களும் அவங்களுடைய வளையல்களும் அந்த லிங்கத்துல பதிஞ்சதுனால தழுவ குழைந்தார் அப்படின்ற ஒரு பேரும் சிவபெருமானுக்கு இங்க உண்டுங்க. அந்த காட்சியை தான் இப்ப வந்து நீங்க பாக்குறீங்க. இது அந்த மாமர துண்டுதாங்க, வெள்ளிக்காப்பு போட்டு வச்சிருக்காங்க. அந்த kamachi அம்மன் சிவலிங்கத்தை கட்டி அணைத்த அந்த காட்சியை தான் இப்ப நம்ம பாக்குறோம். அது கோயில் பிரகாரத்துக்கு முன்னாடியே கோயிலுக்கு வலது புறத்துல, அதாவது கருவறைக்கு வலது புறத்துல வச்சிருப்பாங்க. நிச்சயமா அந்த கோயிலுக்கு போனீங்கன்னா இதை பாக்குறதுக்கு தவறவே தவறிடாதீங்க. kamachi அம்மனினுடைய பக்தியான அன்பான தழுவல்கள் மூலமாக குழைந்தார் அப்படின்றதுனால இவருக்கு இன்னொரு பேர் உண்டுங்க. அதுதாங்க தழுவ குழைந்தார் அப்படின்ற ஒரு பேரு நம்ம சிவபெருமானுக்கு உண்டு. சரி, இப்படி தவம் இருந்ததுனால பார்வதி செஞ்ச தப்ப மன்னிச்சு அஹ் சிவபெருமான் பார்வதியை ஏத்துக்கிட்டாரு. இந்த கோயிலுக்குள்ள kamachi அம்மனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தனியான சன்னதி கிடையாது. ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்துல அவங்களுக்கு தனி சன்னதி இருக்கு, நிச்சயமா பார்க்கணும். இப்ப நம்ம எந்த இடத்துக்கு போயிட்டு இருக்கோம் தெரியுங்களா? kamachi அம்மன் வந்து ஒரு மாமரத்துக்கு அடியில உட்கார்ந்து தவம் பண்ணாங்க இல்லையா, அந்த மாமரத்தை பாக்குறதுக்கு தான் போறோம். இது வந்து உற்சவர் சன்னதிங்க. அதாவது திருவிழா காலங்கள்ல உற்சவர் வருவார் இல்லையா, அந்த உற்சவர் சன்னதி தான் இது. இந்த உற்சவர் சன்னதியினுடைய இடது புறத்துலதான் அந்த மா அடி இருக்கு. மா அடினா kamachi அம்மனால் லிங்கம் செய்து வழிபட்ட அந்த maamaram தாங்க இது. இந்த மரத்துக்கு எத்தனை வயசு இருக்கும்னு நினைக்கிறீங்க? மூணாயிரத்தி ஐநூறு வருடங்களையும் கடந்து நிற்கிறதுங்க இந்த மரம். ஏங்க மூணாயிரத்தி ஐநூறு வருஷம் ரொம்ப குட்டி மரமா இருக்கேன்னு நினைக்க வேண்டாம். அதனுடைய வாரிசு, அதாவது மூணாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த maamaram இது கிடையாது. ஆனா அதனுடைய வாரிசு தான் இந்த மரம். இந்த மரத்தினுடைய சிறப்பு என்ன தெரியுங்களா? இந்த மரத்துல நான்கு கிளைகள் இருக்கும். அதாவது அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் நான்கு கிளைகள் இருக்கு. இந்த நான்கு கிளைகளையும் நான்கு விதமான காலங்கள்ல நான்கு விதமான மாங்கனிகள் வந்து இது வைக்குது. அந்த நான்கு விதமான மாங்கனிகளும் நான்கு விதமான சுவைகளையும் நான்கு விதமான வடிவத்திலையும் வந்து காணப்படுதுங்க. அதுதான் இதோட ஸ்பெஷலே. மாமரத்தினுடைய நான்கு கிளைகளும் நான்கு விதமான மாங்கனிகளும் ரிக், யஜூர், சாமம், அதர்வனம் என்கின்ற நான்கு வேதத்தை குறிக்குது அப்படின்றத சொல்றாங்க. இப்ப நம்ம கோயில் கருவறைக்கு பின்னாடி mavadi யும் பார்த்துட்டு நம்ம வெளியில போறதுக்காக வர்றோம். இப்ப பாத்தீங்கன்னா இந்த இடத்த பாருங்களேன், ஏதோ ஒரு டனல் மாதிரி இல்ல. ஏதோ எனக்கு எனக்கு என்ன தோணுதுன்னா வேற ஒரு உலகத்துக்குள்ள நான் நுழையிறது மாதிரியே எனக்கு ஒரு தோற்றம்.
எப்படி ஒரு கட்டிட கலை வந்து நம்ம தமிழகத்துல வந்து இருந்திருக்குன்னு பாருங்களேன். அளவு மாறாம அப்படியே செதுக்கி வச்சது மாதிரி உண்மையாவே ஒரு டனலுக்குள்ள வேற எங்கேயோ போறது மாதிரியே எனக்கு ஒரு காட்சிங்க. இது பாத்தீங்கன்னா கோயிலுடைய பின்பகுதியில நம்ம நடராஜர் சிலை ரொம்ப அழகா அப்படியே ஆடல் வல்லோன் ஆடி ஆடிய பதத்தோடு அப்படியே நிக்கிறான். நடராஜரினுடைய தரிசனத்தை பார்த்துட்டு அப்படியே நம்ம கோயில் பிரகாரத்தை அப்படியே சுத்தி வந்துகிட்டு இருக்கோங்க. ரொம்ப பெருமை வாய்ந்த கோயில். இங்க பாத்தீங்கன்னா கொடிமரத்துக்கு வந்தாச்சு. ஆஹ் ஒரு முக்தி தரக்கூடிய தளத்துல முதல் தளமாக அமைஞ்சிருக்கு. வந்துட்டு இருக்கும்போது இடது பக்கத்துல பார்த்தா ஐயோ பெரிய தெப்பக்குளம், எனக்கு பார்த்தோன்னு ரொம்ப ஜாலியாயிருச்சு. ஐயோ இவ்வளவு பெரிய தெப்பக்குளம் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் போய் பார்த்தோம்னா அந்த தெப்பக்குளமும் சீரமைக்கப்பட்டுட்டு இருக்கு. அதனால உள்ள இறங்கி எல்லாம் போக முடியல. பிரசாதம் கொடுக்கப்படுகின்ற இடம். ஆனா என்ன காசு கொடுக்குறாங்க. பிரசாதம்ன்றது ஒரு ஏதோ சின்ன கல்கண்டு கூட பக்தர்களுக்கு இலவசமா கொடுத்தாங்க அப்படின்னா அதுதான் பிரசாதம். பணம் கொடுத்து வாங்குறதுக்கு பேரு பிரசாதமே கிடையாது. அதுல எனக்கு உடன்பாடு இல்லை. அதனால பணம் கொடுத்து வாங்காம அப்படியே நேரா போயிட்டு இருக்கேன். கொடுத்த திருநீரை மட்டும் நெத்தியில பட்டைய போட்டுட்டு. இப்ப நம்ம பாக்குறது யாரு அப்படின்னா சாட்சாத் நம்ம நந்தீஸ்வரருங்க. என்னைக்குமே சிவபெருமானை விட்டு சனம் கூட பிரியாத ஒரு அன்பர்னா நம்ம நந்தீஸ்வரர் தான். அவருக்கான ஒரு மண்டபம் இருக்கு. அவரை பார்த்து வணங்கிட்டு அவருக்கு வலது பக்கத்துல பாத்தீங்கன்னா இந்த பெரிய மிகப்பெரிய தெப்பக்குளம் இருக்கு. நல்ல பெரிய தெப்பக்குளங்க. தெப்பக்குளம் கட்டப்பட்டதனுடைய நோக்கம் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா சொல்லுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பாத்தீங்கன்னா அந்த கோயிலினுடைய கட்டுமானம் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கணும் அப்படின்றதுக்காக பல பக்கத்துல இருக்கக்கூடிய நதிகள்ல இருந்து இந்த தெப்பக்குளத்துக்கு நீர் நிரம்புறது மாதிரியான ஒரு கட்டுமானத்தை ஏற்படுத்திருக்காங்கன்னு நான் படிச்சிருக்கேன். இந்த தெப்பக்குளத்துல வர்ற பக்தர்கள் வந்து இங்க இருக்கக்கூடிய புறாக்களுக்கும் மீன்களுக்கும் உணவளிக்கிறாங்க. இந்த பெரியவர் வந்து ரொம்ப வாஞ்சையா அந்த உயிரினங்களுக்கு வந்து உணவளிச்சிட்டு இருக்காரு. உண்மையாவே அந்த பெரியவருக்கு மிக்க நன்றி. இந்த தெப்பக்குளத்துல இருந்து திரும்பி வரும்போது ஒரு சித்தரினுடைய கோயில் இருக்கு. அவங்களையும் நம்ம தரிசிச்சுட்டு அப்படியே வர்றோம். இந்த கோயில்ல அப்பரர், சுந்தரர், திருநாவுக்கரசர் எல்லாருமே வந்து தேவார பதிகங்கள்லாம் பாடியிருக்காங்க. சுந்தரர் பாத்தீங்கன்னா சங்கிலி நாச்சியார் அப்படின்ற ஒரு பெண்ணை திருமணம் செஞ்சு sivan சாட்சியாக இனிமே இவங்களை விட்டு நான் பிரிய மாட்டேன் அப்படின்னு சத்தியம் பண்ணியிருக்காங்க. ஆனா சத்தியத்தை மீறி அவங்க அவங்க மனைவியை பிரிஞ்சதுனால சுந்தரருக்கு சிவபெருமான் தண்டனையாக இரு கண்களினுடைய பார்வையும் பிடுங்கிக்கிட்டாரு. சுந்தரர் தன்னுடைய தவறை உணர்ந்து இந்த திருத்தலத்துலதான் வந்து பதிகம் பாடினதுனால சிவபெருமான் சுந்தரருக்கு இடது கண் பார்வையை மட்டும் கொடுத்தார் அப்படின்ற நம்பிக்கை உண்டுங்க. எப்படியோ காலத்தால் போற்றப்பட்ட ஒரு மிகப்பெரிய தலத்துக்கு இன்னைக்கு நம்ம வர வச்ச அந்த சிவபெருமானுக்கு கோடான கோடி நன்றியை சொல்லிட்டு இந்த கோயிலிருந்து அப்படியே நம்ம புறப்படுகிறோம். இந்த நாள் இந்த விடியல் ரொம்ப ரொம்ப நல்ல விடியலாக இருந்தது. இந்த கோயிலினுடைய வெளிப்பிரகாரத்துல சின்ன சின்ன பொருட்கள்லாம் வச்சு வித்துட்டு இருக்காங்க. கோயில் பூஜைக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே இருக்கு. குறிப்பா ஒரு கடையில நான் பார்த்தேன், நம்ம ருத்ராட்ச மாலை, கருங்காலி கொட்டை, அது மாதிரி இன்னும் என்னென்னமோ நிறைய விஷயங்கள் இருந்தது. பாக்குறதுக்கு நல்லா இருந்தது. இப்ப நம்ம ஒரு வழியா கார் பார்க்கிங் வந்துட்டோம். இங்க வந்து பார்த்தோம்னா காருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஐம்பது ரூபாய் சார்ஜ் பண்றாங்க. இது வந்து நம்ம kamachiamman கோயிலுக்கும் சேர்த்துதான் இந்த சார்ஜ் வந்து பண்றாங்க. மறக்காம ரெண்டு கோயிலுக்கும் போயிட்டு வாங்க. அடுத்து ஒரு நல்ல கோயிலோட உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.